விவசாய கடன்களை ரத்து செய்வது குறித்து பல்வேறு போராட்டங்களை இங்கே மாநில அளவிலும் மத்திய அரசிடமும் எடுத்து நீதிமன்றத்தில் இதற்கான ஒரு வழக்கில் கூட்டுறவு வங்கிகளில் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிகளுக்கான கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையில் ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே உள்ளவர்களுக்கும் அந்த கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடப்பட்டிருந்தது. அது குறித்த விசாரணையின் போது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளை சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பில் அனைவரையும் சமமாக பார்க்க வேண்டும், அனைத்து விவசாயிகளுக்கும் கடன் தள்ளுபடி என்பதனை அரசு க முறைப்படுத்த வேண்டும் என்று அதில் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவிற்கு மேல்முறையீடு செய்தது தமிழக அரசு. உச்சநீதிமன்றம் தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவிற்கு இடைக்கால தடை விதித்திருக்கிறது. ஒரு பக்கம் மத்திய அரசு இது மாநில அரசுகளுடைய பொறுப்புதான் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்வது என்று ஒரு பக்கம் பேசுகிறது. மற்றொரு பக்கம் ரிசர்வ் வங்கியுடைய ஆளுநர் கடன்களை தள்ளுபடி என்பது நிதி கொள்கை பொருளாதார பணவீக்கத்திற்கு கொண்டு போய் செல்லும் என்று ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறார். இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேசம், கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில் போராட்டம் நடத்தியவுடன் உடனடியாக அங்கெல்லாம் வந்து விவசாய கடன்களை மாநில அரசு தள்ளுபடி செய்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழக அரசுடைய இந்த நிலைப்பாடு குறித்தும் உச்சநீதிமன்றத்துடைய இந்த இடைக்கால தடை உத்தரவு தீர்ப்பு குறித்தும் பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக பத்திரிகையாளர் கணபதி நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம். நேற்றைய இந்த உத்தரவு, உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்ட அந்த உத்தரவை இடைக்கால தடையை எப்படி பார்க்கிறீங்க?
அது இடைக்கால உத்தரவு தான். இப்போ வந்து மற்ற உச்சநீதிமன்றம் இரு தரப்புக்கும் நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போது மனுதாரர் தரப்பில் அந்த திரு ஐயாக்கோன் அவர் அவர்கள் சைடில் மீண்டும் ஒரு வாதம் ஏற்கும்பொழுது அந்த இடைக்கால தடை நீக்கப்படலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் பொதுவாகவே வந்து கூட்டுறவு வங்கிகளில் வந்து விவசாய கடன் செய்யும்போது எல்லாருக்கும் தள்ளுபடி செய்யணும்னு தான் வந்து மக்கள் பிரதிநிதிகளும் கோரிக்கை விடுவாங்க, விவசாயிகளும் கோரிக்கை விடுவாங்க. இவங்க ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி தள்ளுபடி பண்ணாங்க, இன்னொரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கோடி, அதாவது ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணுறதுல ஏன் தமிழக அரசு இப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ மா பிஜேபியோட கொள்கையே என்னென்னா மானியம் கொடுக்கக்கூடாது, க இது இலவசம் கொடுக்கக்கூடாது, இதுதான் பிஜேபியோட கொள்கை. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு பிரம ஒரு பெரிய ஒரு மிக மிகப்பெரிய மெஜாரிட்டியோட ஆட்சி அமைத்த பின்பு அவர்களே விவசாயிகளோட நிலைமையை பார்த்து விவசாய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. மகாராஷ்டிராவில் பிஜேபி அரசாங்கம் அவங்க கொள்கைக்கு விரோதமாக விவசாய கடன் தள்ளுபடி செய்ய வந்துட்டாங்க. இப்போ தமிழக அரசு ஏன் அதை பற்றி ஏன் யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அதனால் உச்சநீதிமன்றத்தில் அது இருதரப்பும் இங்கே மெயின் பெட்டிஷன் வரும்போது நீங்கள் உங்களுக்கு தடை நீக்கப்படலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. ம தமிழக அரசு அதில் என்ன நிலை எடுப்பால் எடுக்குங்கிறதையும் அப்போது தான் பார்க்க முடியும்.
அதாவது மேல்முறையீடுக்கு போற மனநிலை இருக்குல்ல, முதல்ல வந்து இவங்களா செய்ய வேண்டிய ஒன்று, அதை செய்யல, போராட்டம் நடத்துறாங்க.
ம் ம் ஆமாம். ம்
அந்த போராட்டத்துல வந்து ஒவ்வொரு முறையும் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது நாங்க உங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு தரோங்கிற மாதிரியான அப்போதைக்கு அந்த போராட்டத்திற்கு தீர்வு காணவும், அந்த போராட்டத்தை தள்ளி வைக்கவும், அந்த போராட்டத்துடைய அடையாளத்தை ஒடுக்கிறது மாதிரியான ஒரு வாக்குறுதிகளை கொடுக்குறாங்க. அந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாத போது நீதிமன்றத்துக்கு வந்து போக வேண்டிய ஒரு சூழல். அப்படிதான் ஐயா கண்ணு வந்து நீதிமன்றத்துக்கு போறாரு.
ம் ம்
அப்ப நீதிமன்றத்தில் கொடுக்கக்கூடிய சட்ட ரீதியான இந்த உத்தரவுகளை கூட நீங்க நீ கீழமை நீதிமன்றத்துல இப்படி வாங்குனீங்கன்னா நான் உயர் நீதிமன்றத்துக்கு போவேன், உயர் நீதிமன்றத்துல இப்படி ஒரு உத்தரவு வாங்கினா நான் உச்ச நீதிமன்றத்துக்கு போவேன்னா, அப்ப விவசாயிகளுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறோங்கிறது வந்து மாநில அரசுக்கு ஒரு அக்கறை இல்லாம எடுக்கிற நிலைப்பாடா?
இல்லை, மாநில அரசுக்கு பொதுவாக என்னென்னா அதிகாரிகள் சொல்கிற தகவலை தான் வந்து நம்பி இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அமைச்சர்களோ முதலமைச்சரோ இருக்கிறாங்க. அதிகாரிகள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, ஐந்து ஏக்கருக்கு மேலே உள்ள விவசாயிகள் எல்லாம் பெரிய விவசாயிகள், அவர்களுக்கு வந்து எந்த பாதிப்புமே இல்லை, அரசாங்கத்தில் நிதி இல்லை, நீங்கள் ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும், தள்ளுபடி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பாங்க. அதே மாதிரி பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அமைச்சர்கள், முதலமைச்சராக இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏக்கள் எல்லாரும் என்ன சொன்னால் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் எல்லாம் சொல்கிறாங்க. சொல்கிறாங்களே தவிர யாருக்குமே வந்து விவசாயிகளோட பிரச்சனைகளை வந்து துல்லியமாக தெரிஞ்ச மாதிரி தெரியல. விவசாயிகள் வந்து பொதுவாக கடனை தள்ளுபடி பண்ண சொல்லலாம், தள்ளுபடி பண்ண சொல்லலாம்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கான பிரச்சனைகளை யோசிக்கணும். இப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் பாருங்கள், இப்போ நீங்கள் போய் ஒரு மளிகை கடையில் ஜாமான் வாங்குறீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கடன் கொடுப்பாங்களா? நீங்கள் இப்போ ஒரு நீலகிரிஸ்லேயோ இல்லை ரிலையன்ஸ் இந்த மாதிரி பெரிய மாலில் உள்ள கடைகளுக்கு போனால் கடனே வாங்க முடியாது. உங்களுக்குன்னு ஒரு சில கடையில் கடன் கொடுப்பாங்க, ஒரு அண்ணாச்சி கடையோ இல்லை ஏதோ ஒரு மளிகை கடையில் கடன் கொடுப்பாங்க. அவங்க கடன் கொடுக்குறாங்கன்னா என்ன, ஒரு மாதம் அவங்களுக்கு கடன் கொடுக்குறாங்கன்னா அந்த கடனுக்கான வட்டியை வந்து அந்த விலையில கொஞ்சம் சேர்த்து வச்சுக்குவாங்க. அது இயல்பானது தான். அது யார் கடன் வச்சாலுமே உங்களுக்கு ஒரு மாதம் கடன் கொடுக்குறாங்கன்னா அந்த ஒரு மாதம் கடனுக்குரிய வட்டியை அந்த பொருளோட விலையில் பத்து ரூபா வரல பன்னெண்டு ரூபான்னு விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஆனால் அதே சமயம் நீங்கள் விவசாய கரும்பு விவசாயிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கரும்பு விவசாயிகள் கரும்பு உற்பத்தி பண்ணி எல்லாம் கொண்டு போய் கரும்பு ஆலையில் கொடுத்ததுக்கப்புறம் விலையை நிர்ணயிக்கிற அதிகாரமும் உங்களுக்கு கிடையாது. அது க சர்க்கரை ஆலைக்கு தமிழக அரசு, மாநில அரசோ மத்திய அரசோ கரும்பு கொள்முதல் விலையை நிர்ணயிக்கிறாங்க. கடனை இவங்க எல்லாம் இவங்க கடன் வாங்கி விவசாயம் பண்ணி கரும்பை கொண்டு போய் போட்டதுக்கப்புறம் அந்த ஆலைகள் பணத்தை தருவதே இல்லை. அவங்க மாத கணக்காக வருஷ கணக்காக இழுத்தடிக்கிறாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு இப்போ நீங்கள் ஒரு நம்ம மொழி மளிகை கடையில் ஜாமான் வாங்கினா நம்மளால் கடன் வாங்க முடியல. ஆனால் விவசாயி கொண்டு போய் உற்பத்தி பண்ண பொருளை கொடுத்துட்டு அவன் காத்திருக்க வேண்டியிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவன் தான் விலை நிர்ணயிக்கணும், விவசாயி விலை நிர்ணயிக்கிற அதிகாரம் இருக்கணும், அந்த அதிகாரம் கிடையாது. அதே மாதிரி கடன் கொடுக்கறது விவசாயி ஏன் கடன் கொடுக்கணும்? அவனே நொடிச்சு போயிருக்கிறான், அவன் போய் சர்க்கரை ஆலைக்கு கடன் கொடுக்குற மாதிரி கொண்டு போய் போட்டுட்டு மாத கணக்காக வருஷ கணக்காக காத்து கிடக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி மாத கணக்காக வருஷ கணக்காக காத்திருக்கும் போது அவங்க ஏற்கனவே வாங்கியிருந்த கடனை வந்து த செலுத்த முடியலைன்னா இன்னொரு இடத்துல கடன் வாங்குவாங்க. அப்போ அவங்க இன்னும் கொஞ்சம் வட்டி அதிகமாகும். இதெல்லாம் அவங்க கணக்கிட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. அதனால தான் என்ன கேட்குறாங்கன்னா கடனை தள்ளுபடி பண்ணி கொடுங்க, கடனை தள்ளுபடி பண்ணுங்க பண்ணுங்கன்னு அரசாங்கத்தில் முறையிடுறாங்க.
அந்த மாதிரி சமயத்தில் அரசாங்கம் அந்த பிரச்சனைகளை வந்து அந்த ஒரு ஆழத்தை புரிஞ்சு கொள்ளணும். அப்படி புரிந்து கொள்ளாமல் அதிகாரிகள் சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தால் அது அரசாங்கம் செயல்படும் போது இது மாதிரி பல்வேறு கஷ்டங்கள் எல்லாருக்கும் வரும். பொதுவான ஒரு அரசு மீது ஒரு அதிருப்தி ஏற்படும். அதனால தான் வந்து பி யூபியிலையும் மகாராஷ்டிராலையும் பிஜேபி அரசாங்கமே கடனை தள்ளுபடி செய்கிறாங்கன்னு சொல்லலாம்.
அதாவது ஒரு பக்கம் வந்து கடன் தள்ளுபடி அப்படிங்கிறது எந்த அளவிற்கு விவசாயிகளுக்கு ஒரு குறுகிய காலத்துல அவங்களுடைய ஒரு பிரச்சனையிலேருந்து விடுபடுவதற்கான ஒன்றாக இருக்கிறதோ, இன்னொரு பக்கம் அரசும் இந்த கடன் தள்ளுபடிக்கான ஒரு முறைப்படுத்துதல் அப்படிங்கிறது தேவையான ஒன்றாகத்தான் வந்து தொடர்ந்து இங்கே வைக்கப்படுகிற பொருளாதார நிபுணர்களாக இருக்கட்டும் அல்லது நிதி ஆயோக் கொள்கையில பேசக்கூடியதாக இருக்கட்டும், ரிசர்வ் வங்கி ஆளுநர் சொல்றது அதுதான். ஐயாயிரத்து ஏக்கருக்கும் கீழே உள்ளவங்களும் அந்த பலனை அடைகிறார்கள்.
ஐந்து ஐந்து ஏக்கர். ஆ
பல லட்சம் ஐந்து ஏக்கரம் கீழே உள்ளவங்க, அதுக்கப்புறம் பல லட்சம் ஏக்கர் உள்ளவங்களும் வந்து அந்த பலனை அடைகிறாங்கிற அந்த வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம்
இந்த இடத்தில் தான் வந்து யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கல கொடுக்க கூடாது அப்படிங்கிற வரையறை வந்து ஒரு நிர்வாகம் சார்ந்த விஷயம். அதுக்காக எல்லாரையும் ஒரே மாதிரி கணக்கிடுவது எப்படி சரியா இருக்கும்?
இல்லை, எல்லா விவசாயிகளும் வந்து பணக்கார விவசாயி, ஏழை விவசாயிகள் இருக்குது. நீங்கள் அதை சரியாக பிரிக்கணுங்கிறதான் கோரிக்கை வச்சுக்கிறாங்க. இப்போ ஐந்து ஏக்கர் வைத்திருக்கிறவருக்கு மேலே கொடுக்கூடாதுன்னா ஐந்து ஏக்கருக்கு மேலேயும் விவசாயம் பண்ணி நான் சொன்ன மாதிரி இப்போ இந்த கரும்பை போட்டு எல்லாம் கொண்டே கொடுத்துட்டு காத்துக்கிட்டே இருக்கிறப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய வட்டி சுமை, வெளியில் தனியார்கிட்ட கடன் வாங்கியிருந்தால் அந்த வட்டி சுமை இதெல்லாம் வருது. அவங்க குடும்பம் நடத்தணும், பொழப்பு நடத்தணும். ஸோ அப்போ அதிகமான கடன் வாங்கும்போது பாதிக்கப்படுறாங்க. அப்போ தான் வந்து அரசாங்கத்தை வந்து தள்ளுபடி செய்கிறாங்க. அரசாங்கம் வந்து என்னன்னா, நீங்கள் வந்து நீங்கள் பெரிய விவசாயி சின்ன விவசாயிலாம் பிரித்து பார்க்கணும், எல்லாம் பண்ணணும். நிர்வாகத்தில் ஓட்டையினால அது விவசாயி எப்படி பாதிக்க முடியும்? இப்போ நீங்கள் உதாரணமாக போன ஐக்கிய முற்போ காங்கிரஸ் ஆட்சி இருக்கிறப்போ பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கே நகைக்கடன் ஒன்று கொடுப்பாங்க வங்கிகளில். அது வந்து பார்த்தா ஏழு சதவீத வட்டி வச்சுருந்தாங்க. ஏழு சதவீத வட்டியில் நீங்கள் ஒழுங்காக வட்டியை செலுத்திட்டீங்கன்னா மூன்றரை சதவீதம் கொடுத்துட்டு ஒரு நா நாலு சதவீதம் தான் வந்து செலுத்துகிற மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ இது அதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணாங்க, விவசாயி அல்லாதவர்கள்லாம் வந்து அந்த ஏழு சதவீத வட்டியில் கடனை நகைக்கடனை வாங்கிட்டு அப்புறம் அதில் மூணு பர்சன்ட் வட்டி மானியமும் வாங்கிக்கிறாங்க அப்படின்னோடனே அதுக்கு இந்த பிஜேபி அரசாங்கம் வந்தவுடனே சில கட்டுப்பாடுகள் விதிமுறைகள்லாம் கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ விவசாய கடன் வாங்குறவங்க நகைக்கடன் வாங்கினாலும் அந்த அடங்கல்னு ஒன்று இருக்குது, பத்துக்கு ஒன்று அடங்கல்னு சொல்லி ஒரு அடங்கல். அதில் வந்து நீங்கள் என்ன விவசாயம் பார்க்குறீங்க கொண்டே கொடுக்கணும். அது விஏ ஓட்டை போய் நீ எழுதி வாங்கிட்டு போகணும். இப்போ அந்த மாதிரிலாம் ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. அதே சமயம் என்னென்னா வட்டியையும் வந்து கடன் இது கடனுக்கான வட்டியும் பதினோரு பர்சன்ட் ஆக்கிட்டாங்க. ஏழு பர்சன்டாக இருந்ததை வச்சுதான் ரைட்டு, இவங்க எல்லாத்தையும் விவசாயிகளை ஐடென்டிஃபை பண்ணி அது யாருக்கு சரியாக சேருதான்னு போய் கொண்டு போய் கொடுக்கறது பரவாயில்ல. ஆனால் வட்டியே அதிகரித்து பதினோரு பர்சன்ட் ஆகிட்டதுனால இப்போ விவசாயிகள் அதிக மீண்டும் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிர்வாகத்தில் உள்ள சில குளறுபடிகளால் வந்து விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு சரியாக சொல்ல முடியல. இப்போ தான் வந்து அவங்க கோர்ட்டுக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலைகள் வந்திருக்கு. முன்னேனா அதுவும் இல்லாமல் அவங்க போராடிட்டு இருந்தாங்க. அதனால் விவசாயத்தை விட்டு மாற்றுத் தொழிலுக்கு வரவும் விவசாய பரப்பு பாசன பரப்பும் குறைஞ்சிட்டே வருது.
இப்ப ரெண்டு பக்கமும் வந்து அவங்க பதிலறிக்கை தாக்கல் பண்ணும்போது தமிழக அரசு மேல்முறையீட்டுக்கு போகும்போதே என்ன மாதிரியான ஒரு அறிக்கையை தாக்கல் பண்ண போறாங்க அப்படிங்கிறது.
ஆமாம்
அதே நேரத்துல விவசாயிகளுடைய தேவையான நீராதாரம், நீர் மேலாண்மை, அவங்களுக்கான உட்கட்ட கட்டமைப்பு வசதிகள், அவர்களுடைய தானியங்களை பாதுகாப்பது அல்லது வந்து கொள்முதல்ல வந்து அரசே பண்றதுன்னு இவ்வளவு சிக்கல்கள் விவசாயிகள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. உரமானியம், இப்படி இடுபொருட்களுடைய விலை உயர்வுன்னு இது எல்லாத்தையும் சந்திக்கிறாங்க. இதற்கு அரசு என்ன செய்கிறது அப்படிங்கிறதையும் சேர்த்து தானே நம்ம கணக்கில் கொள்ளணும்.
ஆமாம், நம்ம கண்டிப்பாக வந்து அரசாங்கத்தை வந்து எல்லா கடனையும் தள்ளுபடி பண்ணுங்க நம்ம சொல்ல முடியாது. ஆனால் அரசாங்க நிர்வாகத்தில் உள்ள குளறுபடிகளை தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அரசாங்கம் வந்து என்ன, இந்த உண்மையான விவசாயி யார் அப்படின்னு கண்டுபிடிச்சி அந்த விவசாயிக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு நிவாரணத்தை கொடுக்கணும். அவங்களுக்கு நீ கடனை தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு கோரிக்கையே விடாத அளவுக்கு அவங்க கொள்முதல் விளைபொருள்களுக்கு வந்து ஒரு நல்ல கொள்முதல் விலை கிடைத்தாலே, இப்போ நான் சொன்ன மாதிரி இப்போ ஒரு மளிகை கடை போனோம்னா ஜாமான் விலை அவங்க விற்கிற விலைக்கு நம்ம வாங்குகிறோம். கடன் கொடுத்தா அவங்க அதுக்கு என்ன சொல்கிறாங்க அது மாதிரி பார்க்குறோம். அதே ஒரு கரும்பு வியாபார விவசாயம் பண்ணுறவங்க விவசாயம் பண்ணி அதை கொண்டு போய் கொடுக்குறப்போ அதுக்கான விலையை நிர்ணயிக்கிற அதிகாரமும் விவசாயி கிடையாது. அந்த பணத்தை எப்போ கிடைக்குங்கிறதும் அவர் சொல்ல முடியாது. அந்த கரும்பாலைகள் எப்போ தனியார் கரும்பாலைகளாக இருக்கட்டும், கூட்டுறவு சர்வ, அந்த மாதிரி ஒவ்வொரு விவசாயத்துலையும் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படி தான். இன்றைக்கி ஒரு சூழ்நிலை வந்து தக்காளி விளைச்சல் அதிகமாகிடுச்சுன்னா அதுக்கான விலையை வந்து நிர்ணயிக்கிற அதிகாரம் விவசாயி கிடையாது. ஒரு ரூபாய்க்கு போகும், ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கு போகும். அந்த சமயத்தில் அவன் போட்ட செலவு கூட காசு வராது. ஸோ இந்த மாதிரி உள்ள குளறுபடிகள், நிர்வாக குளறுபடிகளை நீக்கி கொள்முதல் விலைக்கு க அது அதை விவசாயியோட விளைபொருட்களுக்கு சரியான கொள்முதல் விலை கிடைக்கிற மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னாவே ஒரு கட்டத்தில் அந்த விவசாயி வந்து எனக்கு கடன் தள்ளுபடி கொடுன்னு கேட்கக்கூடிய மனநிலையே பா மாறும். ஸோ அதற்கான முயற்சிகளை அரசாங்கம் எடுக்கணும், அதற்கு எல்லாம் பண்ணணும். நீங்கள் ஒடுக்க ஒடுக்கிய போராட்டங்களை ஒடுக்கணும். எப்படி நம்ம இதை ச சரி பண்ணுறது, கோர்ட்டில் போய் எப்படி நம்ம ஆர்டர் வாங்குறது, என்ன பாயிண்ட் வைக்கலாம், இப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தால் அதுக்கு தீர்வே ஏற்படாமல் தொடர்ச்சியாக இதே இது போக்கு இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் பத்து வருஷம் கழிச்சும் விவசாயிகள் வந்து கடனை தள்ளுபடி செய்யுங்க, வட்டியை தள்ளுபடி செய்யுங்க, இப்படியே கோரிக்கை எழுந்துக்கிட்டே இருக்குமே தவிர பிரச்சனைக்கு தீர்வுங்கிறது, நிரந்தர தீர்வுங்கிறது என்றைக்குமே ஏற்படாமல் ஏற்படும்.
அதாவது விவசாய மரணம் அப்படிங்கிறது வந்து அது அதிர்ச்சி மரணமா இருக்கலாம், தற்கொலையாக இருக்கலாம். இது வந்து ஒரு இருநூறு அப்படின்னு வந்து விவசாய சங்கங்கள் ஒரு கணக்கு காமிக்கிறாங்க. அவங்க அதோடைய புள்ளி விவரங்கள், ஆதாரங்களை வெளியிட்டாங்க சமீபத்துல கூட. ஆனால் அரசு வந்து இதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்துச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வியா இருக்கு. நிலம் வச்சிருந்தவங்க நிலத்துல விவசாயம் பண்ண முடியாம பருவமழை பொய்த்து காவேரியில தண்ணி வரல, இல்ல வந்து ஆற்று நீர் பாசனமே வற்றி போய்விட்டது மத்த மற்ற பகுதிகள்லன்னு விவசாயம் பொய்த்ததற்கான காரணங்களை சொல்லும் பொழுது அவர்கள் வந்து இந்த மாதிரியான முடிவை நோக்கி போகிறார்கள் அப்படின்னு சொன்னா, விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய பல லட்சம் கூலி தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, விவசாயத்திலேயோடு தொடர்புடைய தொழிலாளர்கள், அவர்களை இந்த கணக்குல எடுத்துக்கிறாங்களா? இந்த கடன் தள்ளுபடி இதெல்லாம் வந்து நாம வந்து நிலம் வைத்திருக்கிற நில உரிமையாளர்கள், அது ஒரு குழி வச்சிருந்தாலும் சரி, பல லட்சம் ஏக்கர் வச்சிருந்தாலும் அவங்கள தான் கணக்கில் எடுத்துக்கிறோம்.
ஆமாம்,
ஆனால் அவர்களை வந்து அரசு என்ன கணக்கில் எடுத்துக்கொள்கிறதுங்கிறதும் கேள்வி இல்லையா?
கேள்வி. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா விவசாய கூலி தொழிலாளர் என்னென்னா அவங்களுக்கு விவசாயத்தில் வந்து கூலி கிடைக்கலன்னா மாற்று வேலைக்கு போய் விடுகிறார்கள். இப்போ இந்த நூறு நாள் வேலை திட்டம் கொண்டு வந்த உடனே விவசாயத்துக்கு ஆள் இல்லை, ஆள் கிடைக்கல, ஆள் கிடைக்கல, எல்லாரும் அங்கே போயிட்டாங்கன்னு சொல்லி பரவாயில்ல கிராமங்கள்ல எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஆளே இல்லை விவசாயத்துக்கு அப்படின்னு. அதே மாதிரி அவங்க உடனே எந்திரத்துக்கு போ இயந்திர சாகுபடி இது பண்ணுறதுக்காக போகிறாங்க. அங்கே போனால் ஒரு குறிப்பிட்ட அளவு நிலம் வச்சுருந்தா தான் அவங்களுக்கு வந்து அந்த இயந்திரம் கொண்டு வந்து அதை சா இது பண்ணவோ விதை விதைக்கிறதோ இது அறுவடை பண்ணுறதுக்கோ அந்த இயந்திரங்களை வாங்கி பயன்படுத்த முடியும். அரசாங்கம் வச்சுருக்கிறாங்க, அதுக்கு பணம் கட்டி நம்ம கொண்டு வரோம்னா ஒரு குறிப்பிட்ட அளவு நிலம் இருக்கணும். சும்மா ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் போனீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன தடங்கள் வந்துகிட்டே இருக்கும். அது என்னென்னா அது நிர்வாக ரீதியான தடங்கல்கள் தான். அது என்னென்னா அதிகாரிகளோ அரசாங்கமோ இல்லை மக்கள் பிரதிநிதிகளோ அது உள்ளே போய் பிரச்சனையோட ஆழத்தை உணர்ந்து அதற்கேற்ப தீர்வு காணணும். இப்போ கதிராமங்கலத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் இவ்வளோ இஷ்யூஸ் ஏற்படுது என்னன்னா அங்கே லோக்கலில் வந்து எல்லா கட்சியிலையும் சேர்ந்து ஒரு அனைத்து கட்சி குழுவை நியமித்து அவங்கள மூலமாக மக்கள்கிட்ட பேசினா அவங்க சுமூகமான ஒரு பேச்சுவார்த்தையில் ஏற்படும். அந்த அனைத்து கட்சி குழுவிட்டு நீங்கள் அரசாங்கத்தோட நிலையை தெளிவுபடுத்தி இப்படித்தான் பண்ண முடியுங்க, இது பண்ண முடியாது, ஓஎன்ஜிசி ஏற்கனவே நிலம் எடுத்துட்டான் குத்தகைக்கு, அதை இப்போ திடீர்னு அனுப்ப முடியாது, கோர்ட்டில் பிரச்சனை வரும், இதெல்லாம் சொன்னால் அந்த அனைத்து கட்சி குழு விவசாயிகள்கிட்ட போய் பேசி அந்த மக்கள்கிட்ட பேசி இந்த இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதை எப்படி தீர்க்கலாம், நீங்கள் ஒரு ஆலோசனை சொல்லலாம், நாங்கள் ஒரு ஆலோசனை சொல்லலாம். அதை விடுத்து உடனே கலெக்டர் அனுப்புங்க, எஸ்பி அனுப்புங்க, போலீஸ் அனுப்புங்க, அடிங்கன்னா அவன் வந்து நம்ம வீம்புக்கு இன்னும் கொஞ்சம் செய்வோம்பாங்க. இப்போ நம்ம முதலமைச்சரே சொல்கிறாரு, ஒரு போராட்டக்காரர்கள் தீ வச்சாங்க இதெல்லாம் பண்ணாங்கன்னு. அது உண்மையாக இருக்கலாம் பொய்யா இருக்கலாம், நமக்கு தெரியல அங்கே உள்ள சூழ்நிலை. ஆனால் அது ஏன் அந்த மாதிரி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படுதுன்னா அவங்க வந்து இப்போ நம்ம போராட்டத்தோட உணர்வுகளை புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, அரசாங்கம் வந்து இப்படி அடாவடியாக இருந்தால் நம்மளும் இப்படி அடாவடியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மன நிலையை வந்து நம்ம ஏற்படுத்தக்கூடாது. அந்த இடத்துல ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தணும். அது மாதிரி தான் விவசாய பிரச்சனை எப்போ ஏற்பட்டாலும் நீங்கள் விவசாய கூலி தொழிலாளர்களாக இருக்கட்டும், விவசாயம்னா அவங்களோட மனநிலை என்ன, அவங்களோட பிரச்சனை என்ன, அவங்க பிரச்சனைக்கு மூல காரணம் என்ன, அந்த காரணத்தை அரசாங்கமே கண்டுபிடிச்சி அதை எப்படி நிவர்த்தி செய்வது அப்படிங்கிறதுல சிந்திக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி குழுக்களை அமைக்கணும், உள்ளூர் குழுக்களே அமைக்கணும். நீங்கள் வெளியிலேருந்து யாரோ ஒருத்தர் விஞ்ஞானியை கொண்டாந்து விவசாய விஞ்ஞானி போட்டீங்கன்னா அவருக்கு தெரியாது, உள்ளூர் விவசாயிக்கு தான் தெரியும் இந்த மண்ணில் இதுதான் விளையும், இந்த மண்ணுக்கு இவ்வளோ தான் தண்ணி வருங்கிறது. அதை வந்து தொடர்புபடுத்தி நீங்கள் ஏற்படுத்தணும். அது அரசாங்கத்தோட நிர்வாக கோளாறுகள் தான் வந்து பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் ஆரம்ப காரணமாக இருக்கும்.
ஆஹ் ஒரு பக்கம் வந்து இந்த பக்கம் விவசாயிகளுக்கான பிரச்சனைகள் குறித்து மாநில அரசே முடிவெடுக்கணும், விவசாய கடன் தள்ளுபடி பண்றது மாநில அரசுடையது அப்படின்னு மத்திய அரசு சொல்கிறது. இன்னொரு பக்கம் நிதி ஆயோக் கூட்டத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் இதுவரைக்கும் வந்து முப்பத்தி ரெண்டு சதவீத அளவுக்கு வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வரி வந்து பிரிச்சு கொடுக்கப்பட்டுச்சுன்னா அது நாற்பத்தி ரெண்டா இப்ப நாங்க உயர்த்தி இருக்கிறோம் நிதி ஆயோக் கொள்கையில அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு பார்க்கும் பொழுதும் தமிழகத்திற்கு இது வளர்ச்சி பெற்ற மாநிலம் அப்படிங்கிற அடிப்படையில குறையுது.
ம்
அப்ப மத்திய அரசுடைய செயல்பாடு, மத்திய அரசுடைய வரி வருவாய் அப்படிங்கிறதும் அது விவசாயிகளுக்கு நேரடியா போய் சேர்ற இடத்துல இருக்குதா, அல்லது விவசாய கொள்கைகள் மத்திய அரசுடையது எப்படி நேரடியா வந்து இங்க தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதும் சேர்த்து தானே நாம பார்க்க வேண்டியதா இருக்குது.
ஆமாம், அது மத்திய அரசு கொள்கை எடுக்கும்போது அந்த கொள்கையை சார்ந்து தான் மாநில அரசு கண்டிப்பாக இருந்தாகணும். ஆனால் அந்தந்த மாநிலங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் இருக்கும். ஒரு விவசாயம் ஒரு சில பகுதிகளில் வந்து வெங்காயம் அதிகமாக இருக்கும், ஒரு சில பேர் இருக்கும். அது அந்த விவசாயத்து லோக்கலில் உள்ள பிரச்சனைக்கு ஏற்ப அந்த மத்திய அரசு கொள்கையில் சில மாற்றங்களை கொண்டு வரதுக்கு மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது. அது மாதிரி செய்யலாம். அதனால தான் இந்த விலக்கு, நீட் விலக்கு சரிலாம் பண்ணாங்க, அந்த மாதிரி கொண்டு வரலாம். ஆனால் அது திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன் என்னென்னா, அதுவாக இருந்தாலுமே நீங்கள் நேரடியாக அந்த விவசாயிகளோட பங்களிப்பு இருக்கணும். அப்போ தான் அந்த பிரச்சனையை தீர்வு காண முடியும். உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அரசாங்கம் கேட்டாங்களா, அவன் வந்து சொல்கிற பிரச்சனைக்கு நேரடியாக அவன் பங்களிப்பு, இதை எப்படி தீர்க்கணுங்க ரெண்டு பேரும் யோசித்து முடிவெடுக்கிறதா இருக்கும். நிர்வாக ரீதியாக ஒரு முடிவை எடுத்து நீங்கள் விவசாயிகள் மேலேயோ இல்லை இப்போ மற்றவர்கள் மேலேயோ திணிக்கும் போது அந்த முடிவுகள் சில சமயம் ஏற்றுக்கொள்ளப்படாமல் அதுக்கான இதுவெல்லாம் ஏற்படுது. அது மாதிரி மத்திய அரசாங்கம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வளர்ந்த மாநிலங்கள்னு சொல்லி நிதியை குறைக்கிறதுங்க என்னென்னா அடுத்தடுத்து அவங்களோட ஊக்கத்தை குறைச்சிரும். ஸோ இனிமேல் நம்ம வந்து வளர்ச்சியை அதிகமாக காமிச்சோம்னா நமக்கு வரக்கூடிய மத்திய அரசு நிதியை குறையும். அப்போ இதை ஸ்லோ பண்ணும். இந்த ஆண்டு வரக்கூடிய வளர்ச்சியை வந்து அடுத்த ஆண்டு கணக்கு காட்டிக்கலாம், இப்படி இன்னும் இதை என்ன செய்யலாம் அப்படின்னு அதிகாரிகளை யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அது இன்னும் கொஞ்சம் மோசமான விளைவுகளை தான் ஏற்படுத்தும்.
அதாவது விவசாயிகளுக்கு வந்து இப்ப ஒரு தக்காளியோ வெங்காயமோ வந்து விலை கூட விற்கும் பொழுது அந்த விலை கட்டுப்படியாகாம சாலைகளையே கொட்டிட்டு போற நிலைமையெல்லாம் பார்த்தோம்.
ஆமாம்.
நீங்க சொன்ன குறிப்பிட்ட கரும்பு செய்ய அந்த விளைவிச்ச விவசாயியே வச்சு எரிச்ச இதெல்லாம் நம்ம ஊர்ல நடந்திருக்குது.
ஆ
ஆனா இன்னொரு பக்கம் இதுக்கெல்லாம் தட்டுப்பாடு ஒரு டிமாண்ட் வரும் பொழுது மத்திய அரசு வந்து இதை பத்தியெல்லாம் இதை வந்து நம்ம விவசாயிகள்கிட்ட இருக்கும்போது வாங்கி அதை பாதுகாத்து அதை பதப்படுத்துற பணிகள்லையும் உணவு பாதுகாப்புங்கிறத உத்தரவாதப்படுத்துற இடத்துல நாம இருக்கிறோங்கிறத யோசிக்காம இறக்குமதி பண்ண தயாரா இருக்குது.
ஆ
நம்ம விவசாய இதனால விவசாயிகள் மட்டும் அழியல, உணவு பாதுகாப்பும் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு இல்லையா?
ம் ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்திய உணவுக்குழு, அந்த ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட குடோனில் வந்து நிறைய நெ நெல் மூட்டைகள் வந்து அழுகி போய் மழையில் இதெல்லாம் ஏற்பட்டு வீணாக போகுதுன்னு ஒரு தடவை சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டப்போ சுப்ரீம் கோர்ட் இதை எப்படி ஏழைகளுக்கு நீங்கள் கொடுக்கலாம்ல அப்படின்னு கொஸ்டின் பண்ணுச்சு, ரைஸ் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அவங்க அதுக்கும் சில காரணம் சொன்னாங்க, இது இப்படி கொடுக்க முடியாது, இதில் சட்டத்தில் இப்படி இருக்குன்னு ஓட்டை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் சரியான உணவு பதங்க கிட கிடங்குகள் அதெல்லாம் வந்து அமைக்கலைங்கிறது. அதான் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் நம்ம நாட்டில் வந்து அந்த அளவுக்கு விவசாயத்துறையை பொறுத்த மட்டும் இல்லை
அன்றைய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் விவசாய இது அரசுடைய விவசாய கொள்கையில உச்சநீதிமன்றம் தலையிடக்கூடாது அப்படின்னு சொன்னார் இந்த விஷயத்துக்கு.
அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆமாம், அந்த மாதிரி ஒரு சில இருந்தது. ஸோ நீங்கள் விவசாயத்துறையில் நம்ம இந்த அந்த அளவுக்கு நவீனமான அந்த உணவு சேமிப்பு ப அந்த கிடங்குகள் இதெல்லாம் நம்ம இல்லை. அது ஒரு காரணம் உண்மைதான். இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி நெருக்கடியான சூழ்நிலை ஏற்பட்டு ஒரு ஒரு பொருளுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டு அவசர அவசரமாக போய் இப்போ வெங்காய பிரச்சனையாக உடனே பாகிஸ்தான்லேருந்து இறக்குமதி பண்ணு இப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டியிருக்கு. இல்லைன்னா ஏன்னா வெங்காயத்தால் டெல்லியில் கவர்மெண்ட்டே காலியாச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப பொலிட்டிக்கலாக டிசிஷன் எடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும் போது அவங்க இறக்குமதி பண்ணுறாங்க. இதுக்கு அதை தான் நான் சொன்னேன், நிரந்தர தீர்வுக்கு என்னங்கிறது யோசிக்கணும். இப்போ கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இப்போ அந்த உணவு பதங்க சே சேமிப்பு கிடங்குகள்லாம் கொஞ்சம் பண்ணுறாங்க. அதை வந்து லார்ஜ் ஸ்கேலில் பண்ணணும். இப்போ இந்த சாலை போக்குவரத்து துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, திடீர்னு இந்த தங்க இதே பிஜேபி அரசாங்கம் போன முறை இருந்தப்போ தங்க நாற்கர சாலை திட்டம்னு பெருசாக, அதை மாதிரி விவசாயத்துறையில் அதிகமான திட்டங்களை வந்து லார்ஜ் ஸ்கேலில் ஒரே சமயத்தில் பண்ணாங்கன்னா இதுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
அன்றைய பிரதமர் சொன்ன அதே கருத்தை நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல சொல்லியிருக்கு.
ஆமாம்
அதாவது அரசாணை வந்து எதிர்த்து கேள்வி கேட்கிற உரிமை வந்து நீதிமன்றத்துக்கு கிடையாது, அரசாணையை எதிர்த்து உத்தரவு போடுற உரிமையெல்லாம் நீதிமன்றத்துக்கு கிடையாது, அரசுடைய கொள்கையில நீதிமன்றம் தலையிட முடியாது அப்படின்னு உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு வந்து உச்சநீதிமன்றம் இப்படி சொல்லி இருக்கிறது நேற்றைக்கு. இன்னொரு பக்கம் இந்த கூட்டுறவு கடன்களை தள்ளுபடி செய்தால் கூட்டுறவுத்துறை வந்து நலிந்து போயிடும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் வந்து தொடர்ந்து மாநில அரசுகளோ மத்திய அரசோ வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. தமிழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு மத்திய வேளாண்மை கூட்டுறவு சார்ந்து வந்து ஒரு இருபத்தி மூணு கூட்டுறவு வங்கிகள், மூவாயிரம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள் தமிழகத்துல இருக்கு.
ஆமாம்
ஒரு கமிட்டி போட்டாங்க, வைத்தியநாதன் கமிட்டி வந்து, அதாவது இந்த கூட்டுறவு வங்கிகளை புனரமைச்சு மேம்படுத்துறது எப்படின்னு. அதற்கு நபார்டு வங்கி இவ்வளவு குறிப்பிட்ட பணம் கொடுக்கணும் அந்தந்த கூட்டுறவு வங்கிகள், ஆனால் அந்த பணத்தை கூட தமிழக அரசு சரியா கேட்டு வாங்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ம்
அது வாங்கியிருந்தால் இன்னும் விவசாயிகளுடைய பிரச்சனையோ இல்ல கூட்டுறவு வங்கியை மேம்படுத்துறதுக்கோ உதவியா இருந்திருக்கும், ஆனால் அதையே செய்யல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. தமிழக அரசு தான் செய்யக்கூடிய நிர்வாக ரீதியான விஷயங்களை விட்டுட்டு கோர்ட்ல போய் நிக்கிறதுங்கிறத எப்படி எடுத்துக்கொள்வது?
இப்போ நபார்டு வங்கியில் என்னென்னா தமிழக அரசுக்கு அதில் ஒரு பிரச்சனை வரும். என்னென்னா த நபார்டு வங்கி என்ன இன்சிஸ்ட் பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்யக்கூடாது. நீங்கள் கூட்டுறவு கடனை தள்ளுபடி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த கூட்டுறவு சங்கங்கள் கூட்டுறவு வங்கிகள் எல்லாமே நலிவடைஞ்சிரும் ஒரு கட்டத்தில். அப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து ஃபண்டிங் கொடுக்குறதுல வந்து அர்த்தமே இல்லை அப்படின்னு என்ன பண்ணால் கூட்டுறவு கடனை தள்ளுபடி பண்ணிட்டா நெக்ஸ்ட்டு நிதி உதவி நிறு நிறுத்திடுவோம்னு நிறுத்தியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்கே வந்து பல முறை அந்த மாதிரி நபார்டு வங்கி நிறுத்தி அதுக்கப்புறம் இவங்க மத்திய தமிழக அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் அதை பொறுப்பேற்றுக்கிறோம்னு சொல்லி தான் இந்த மாதிரி அரசாங்கமே பொறுப்பேற்றுக்கொண்டு அந்த நிதியை வந்து கூட்டுறவு வங்கிகளுக்கு ஒதுக்கீடு செய்வாங்க. ஐயாயிரம் கோடினா ஐயாயிரம் கோடியை வந்து அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கும். அந்த மாதிரி பண்ணுறாங்க. அந்த மாதிரி நபார்டு வங்கியில் இந்த மாதிரி இந்த மாதிரி சில நிர்வாக ரீதியான சில சிக்கல்கள் இருக்கிறதுனால கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து ஒரு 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 ஸ்டெப் போய் இப்போ ஃபார்வர்ட் பண்ணி போனாக்கள் இந்த பிரச்சனைகள் வரும்போது பேக் அடிச்சிடுறாங்க. அதை தொடர்ந்து போய் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி என்னன்னு இல்லை. அன்னைக்கு ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு விவசாய போராட்டம்னா இன்றைக்கி இந்த பிரச்சனையை கையில் எடுத்துக்கிறாங்க, ஒரு ஸ்டெப் போகிறாங்க, அதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. நாங்கள் முயற்சி எடுத்திருக்கிறோம், நாங்கள் மத்திய அரசிடம் கோரிக்கை விடுத்திருக்கிறோம், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பிரச்சனை அன்னைக்கு சால்வ் ஆகி அடுத்த இஷ்யூ வந்த உடனே அப்படியே விட்டுறாங்க. அப்பாடா இந்த பிரச்சனை எழுதி தப்பிச்சோம்னு. ஏன்னா எப்போவுமே அந்த ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுக்கு வந்து அன்னைக்கு நிலைமைக்கு நமக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு தப்பிக்கணுங்கிற அந்த எண்ணம் தான் இருக்கே தவிர இதுக்கு நிரந்தரமாக தீர்வு செய்யணும், என்னமாவது பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து அவ்வளோவா இல்லை. ஆளுங்கட்சி வந்து அடுத்தடுத்த பிரச்சனைக்கு போக வேண்டிய கட்டாயத்தை ஏற்படும் போது அரசியல் ரீதியாக அந்த பக்கம் போகணும், இதை விட்டுறாங்க. இப்போ காவிரி பிரச்சனையை எடுத்துகிட்டா காவிரி ஒரு ஒரு ஸ்டெப் போயிட்டே இருப்பாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்போ மழை பெஞ்சிரும், தண்ணி வந்துடும், உடனே அந்த பிரச்சனையை அப்படியே ஆற போட்டு காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும், வந்து வா மேலாண்மை ஆணையம் அமைக்கணும், இல்லை அந்த கண்காணிப்பு குழு அமைக்கணுங்கிறத அப்போ விட்டுருவாங்க. திருப்பி எப்போ வறட்சி வந்து விவசாயிகள் கத்துறாங்களோ அப்போ திருப்பி அவங்க பிரச்சனையை எடுத்துகிட்டு கோர்ட்டுக்கு போவாங்க. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ அந்தந்த பிரச்சனைகளை வந்து விடு விட்டுறதுனால ஏற்படக்கூடியது தான் அது.
நாம தொடர்ந்து பேசுவோம். தற்பொழுது இந்த வழக்கை தொடர்ந்து வரும் தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்துடைய ஒருங்கிணைப்பாளராகவும் இருக்கக்கூடிய ஐயாக்கன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் ஐயா. நேற்றைய உச்சநீதிமன்றத்துடைய அந்த உத்தரவு குறித்து உங்களுடைய கருத்து என்னங்க ஐயா?
ஐயா, அம்மா, தமிழகத்துல கடுமையான வறட்சிமா. நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இப்படி ஒரு வறட்சி ஏற்பட்டிருக்கிறது. நூத்தி நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு வறட்சி ஏற்பட்டது. அன்று கூட காவிரியில் தண்ணீர் ஓடியது, பாலாற்றில் தண்ணீர் ஓடியது, வைகையிலே தண்ணீர் ஓடியது, எல்லா நதிகளையும் தமிழகத்தில் தண்ணீர் ஓடிய ஒழிய மேட்டு பகுதிக்கு தான் மழை பெய்யல. அதனாலதான் நூத்தி நாற்பது ஆண்டுகள் முன் கடுமையான வறட்சி. அந்த ஆண்டு பாலாற்றில் தண்ணீர் கிடையாது, காவிரியில தண்ணீர் கிடையாது, வைகையில தண்ணீர் கிடையாது, எந்த நதியிலும் தண்ணீரே இல்லை. இந்த கடுமையான வறட்சியை கருத்தில் கொண்டுதான் தமிழக அரசு தமிழகத்தை வறட்சி மாநிலம் அறிவிக்க மாட்டேங்கிறதுக்கு தான் நாங்க எலிக்கறி பாம்பு கறி எல்லாம் தின்னோம். மெட்ராஸ்ல வந்து எங்களை பாம்பு கறி எலிக்கறியா திங்க விட்டீங்களே, தமிழகத்தை வறட்சி மாநிலம் அறிவிங்கன்னு தான் போராட்டம் நடத்தினோம். அதன் விளைவாகத்தான் தேர்தலுக்கு முன்பே வந்து சொன்னாங்க கடன் தள்ளுபடி பண்றேன். நாங்க கடன் வந்து வறட்சி என்றால் சின்ன விவசாயியை மட்டும்தான் பாதிக்குமா? பெரிய விவசாயியும் பாதிக்கும். சின்ன விவசாயிக்கு ஆயிரம் ரூபாய் நஷ்டம்னா பெரிய விவசாயிக்கு பத்தாயிரம் ரூபாய் நஷ்டம். அதனால கடன் தள்ளுபடி என்பது சின்ன விவசாயி பெரிய விவசாயிக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் நாங்க கேஸ் போட்டோம். நான் ஒரு பெரிய விவசாயி, எனக்கு இருபது ஏக்கர் நிலம் இருக்கு. ஆனா நான் நாலு ஏக்கருக்கு லோன் வாங்கியிருந்தேன். எனக்கு கடன் தள்ளுபடி சர்டிபிகேட் கொடுத்தார்கள். இந்த ரெஜிஸ்டர் ஆஃப் லேண்ட் ஹோல்டிங்ல எனக்கு இருபது ஏக்கர் இருக்கு, எனக்கு ஏன் நாலு ஏக்கர் தள்ளுபடி பண்ணீங்க? எங்க ஊர்ல ஜோதிக்கரன் இருக்காரு, அவருக்கு ஒரு சென்ட் நிலம் கூட கிடையாது. ஆனா அஞ்சு ஏக்கர் ஒரு சென்ட் குத்த நிலம் உழுவுறாரு அவரு, அவருக்கு தள்ளுபடி இல்ல. ஏன் தள்ளுபடினா யாருக்கு? சிறு குறு விவசாயம் தான், நிலமே இல்ல விவசாயம் தானே, அவருக்கு பண்ணுமா இல்லையா இந்த அரசு? ஏன் பண்ணல? எனக்கு ஏன் பெரிய விவசாயிக்கு பண்ணேன்னு தான் உயர் நீதிமன்றத்துல நான் வழக்கு தொடர்ந்தேன். தள்ளுபடி பண்ணினா வறட்சியில எல்லாத்துக்கும் பண்ணணும், பாகுபாடு பார்க்க கூடாது. அரசியல் அமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் பதினாலுல சொல்லுது, சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமம் என்று சொல்லுகிறது. அப்படி இருக்கும்போது எப்படி பண்ணீங்கன்னு வழக்கு போட்டேன். அட்வொகேட் ஜெனரல் அப்பீல் ஆகி இது பாலிசி மேட்டர் ஆஃப் the government சொன்னாரு, அரசனுடைய கொள்கை முடிவுன்னு சொன்னாரு. அரசனுடைய கொள்கை முடிவு கூட அப்ப மக்களை பிரிவுபடுத்தி பார்க்க கூடாது, விவசாயிகளை பிரிவுபடுத்தக்கூடாது, அது வந்து அரசியல் சட்டத்துக்கு எதிரானது என்று வழக்கு அது நீதிபதிகளும் சொன்னார்கள் கோர்ட்டுல. அதன் அடிப்படையில தான் அனைத்து விவசாயிகளும்
ஆனால் ஐயா, இப்ப வந்து நீதிபதி அதாவது நாகமுத்து அவர்கள் அடங்கிய அமர்வு குறிப்பிட்ட நீங்கள் இந்த குறிப்பிட்ட அரசுடைய கொள்கைங்கிறது இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அப்படி விவசாயிகளை பிரித்து பார்க்கிறது சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொன்னாங்க. ஆனால் நேற்றைக்கு உச்சநீதிமன்றம் இதை மாற்றி சொல்கிறதே, உச்சநீதிமன்றம் வந்து அரசுடைய கொள்கையில வந்து தலையிட முடியாது அப்படின்னு சொல்லுது.
இல்லம்மா மாத்தியெல்லாம் சொல்ல யா அப்பீல்னு யாரு போய் போட்டாலும் ஒரு ஸ்டே கொடுப்பாங்க.
அப்பீல்னு இப்ப தீர்மானம் சொல்லிட்டாங்க, இதை எடுத்துட்டு அப்பீல் போறாங்கன்னு வச்சுக்க. அப்பீல் போற இந்த கேஸ் முடியிற வரையும் நியாயம் தெரிகிற வரையும் கொஞ்சம் தேக்கி வைங்க, இல்லாட்டி பணம் பூரா போயிரும்னு கேட்பாங்க. அதற்காக தற்காலிக தடை உத்தரவு, டெம்பரவரி இன்ஜெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. சரி, தற்கால தடை தான் இது. ஏன்னா நியாயம் முழுமையாக தெரிந்து கொண்ட பிறகு நீங்கள் தீர்ப்பு வழங்குங்கள், அதை வரை நிறுத்தி வைங்கள் தான் கேட்டிருக்காங்க தமிழக சர்க்கார். மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மரியாதைக்குரிய எடப்பாடி ஐயா வந்து டெல்லியில நாங்க நாற்பத்தி ஒரு நாள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது எங்களோட வந்து ரோட்ல உட்கார்ந்து பேசி நான் இதில் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னார். தமிழக விவசாயிகள் அல்லல் படுவது எனக்கு தெரிகிறது. அவருக்கு லாபகரமான விலை இல்லை, வறட்சி, ஒரு கோடி ஏக்கர்ல காஞ்சி போச்சு பயிரெல்லாம். காய்ந்து விட்ட ஒரு கோடி ஏக்கர் பயிர்களுக்கு இருபத்தோராயிரத்தி எழுநூத்தி எட்டு கோடி மத்திய அரசு நிவாரணம் கேட்டோம். ஒரு பைசா கூட மத்திய அரசு தரவில்லை. இந்த காலகட்டத்தில் நான் வந்து கண்டிப்பா உங்களுக்கு உதவி பண்றேன், இது அப்பீல் போக மாட்டேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிதாமா கூட்டிட்டு வந்தாரு எங்களை. இப்ப போயிட்டாரேம்மா, தமிழக முதலமைச்சர் விவசாயிகளுக்கு உதவி செய்வார் என்ற நல்ல எண்ணத்தை தாமா நாங்கெல்லாம் வந்தோம் அங்கிருந்து. இப்ப மறுபடியும் தமிழக முதலமைச்சரை பார்த்து கேட்டா நான் பண்றேன் பண்றேங்கிறாரு. இப்ப திடீர்னு இது மாதிரி ஆயிடுச்சுமா. நாங்கள் மறுபடியும் நினைக்கின்றோம் தமிழக முதலமைச்சர்
ஐயா, அதாவது உங்களுக்கு வந்து இப்படியான வாக்குறுதிகள் போராட்ட களத்திலேயே வந்து முதல்வர் கொடுக்கிறார். இன்னொரு பக்கம் தமிழக அரசு தான் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய இந்த உத்தரவுக்கு மேல்முறையீட்டுக்கு போறாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அம்மா அதாம்மா, தமிழக விவசாயிகளை வஞ்சி வந்திச்சு விடாதீர்கள், வஞ்சிச்சு விடாதீர்கள். தமிழக விவசாயிகளை தற்கொலைக்கு தூண்டாதீர்கள். தமிழக விவசாயிகளை காப்பாற்றுங்கள். தமிழக விவசாயிகளுக்கு நன்மையே செய்வார் முதல்வர் என்று நம்புகிறோம். நம்பிக்கையில எங்களுக்கு அந்த கேஸை வாபஸ் வாங்குவார் என்று நம்புகிறோம். வாபஸ் வாங்கலைனாலும் நாங்கள் எங்களது தேசிய தென்னிந்திய நிதி இணைப்பு விவசாய சங்கத்தின் சார்பாக டெல்லியிலே சென்று போராடி அந்த வழக்குக்கு உரிய பதிலெல்லாம் தயார் பண்ணி கொடுப்போம். அங்கே நாங்கள் தொடர்ந்து போராடுவோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போமா. போராடத்தை எங்களுக்கு வர வழி ஒண்ணுமே தெரியல.
அதாவது ஏற்கனவே நீங்க ஐயா ஏற்கனவே பாத்தீங்கன்னா நீங்க இங்க மாநிலத்துல போராடினீங்க, அப்புறம் மத்தியில போய் நாற்பத்தோரு நாள் டெல்லியில மத்திய அரசுக்கு கவனம் இருக்க ஒரு பெரிய போராட்டத்தை முன்னடத்துனீங்க.
முதலமைச்சரையும் பார்ப்போம்.
ஆனா ஜூன் முதல் வாரத்துல மகாராஷ்டிராவுல இரண்டு மூன்று நாட்கள் நடந்த போராட்டத்திற்கு ஒரு பேச்சுவார்த்தை, அதில் சுமூக தீர்வு எட்டப்பட்டு மகாராஷ்டிரா அரசு வந்து பார்த்தீர்கள் என்றால் கடனை தள்ளுபடி பண்ணுது. உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் வாக்குறுதியா கொடுத்தது விவசாய கடனை தள்ளுபடி பண்றாங்க. கர்நாடகாவுல சிறு குறு விவசாயிகளுக்கு குறிப்பா கூட்டுறவு வங்கிகள்ல வாங்கின கடனை தள்ளுபடி பண்றாங்க. இப்படியான சுத்தி இருக்கக்கூடிய மாநிலங்கள் எடுக்கக்கூடிய நடவடிக்கையும் போராட்டத்திற்கு கொடுக்க செவிசாய்க்கிறதையும் ஏன் தமிழக அரசு செய்யல?
அம்மா, எல்லா மாநிலமே விவசாய ஏமாத்துறாங்கம்மா. வந்து கர்நாடகாவா இருந்தாலும் சரி, உத்தரப்பிரதேசமா இருந்தாலும் சரி, மகாராஷ்டிராவா இருந்தாலும் சரி, மத்திய பிரதேசமா இருந்தாலும் சரி, அல்லது பஞ்சாபா இருந்தாலும் சரி, எல்லா மாநிலத்திலும் விவசாயி, இப்ப நான் ஒரு நாலரை லட்சம் கடன் வாங்கியிருக்கேம்மா ரெண்டாயிரத்தி அஞ்சுல டிராக்டர் வாங்குறதுக்கு. ரெண்டு லட்சம் அந்த விவசாயி திருப்பி கட்டிட்டான், மீதி ரெண்டரை லட்சம் தான் இருக்குது. இந்த பனிரெண்டு வருஷத்துல ரெண்டு ரெண்டரை லட்சத்துக்கு இருபத்தி ஏழு லட்சம் வட்டியோட போடுறாங்க. வாங்கிய கடன் நாலரை லட்சம், திருப்பி கட்டியது ரெண்டு ரெண்டு லட்சம். வறட்சியின் காரணமா பனிரெண்டு ஆண்டுகள் கட்ட முடியல. இன்னைக்கு எனக்கு போட்டிருக்க கேஸ் போட்டிருக்கிறது இருபத்தி ஏழு லட்சம். அந்த இருபத்தி ஏழு லட்சத்துல ஒரு லட்சம் இந்த தள்ளுபடி பண்றேங்கிறது மத்திய கர்நாடகா ஐம்பதாயிரங்குது, மகாராஷ்டிரா ஒன்றரை லட்சங்குது, இது ஒரு லட்சங்குது யூபி, பஞ்சாப் ஒரு ஒரு லட்சம். என்னமா பிரயோஜனம் விவசாயிக்கு? விவசாயிக்கு லாபகரமான விலை கொடுக்க வேண்டும். அதுவரை விவசாயி வாங்கிய அனைத்து கடனையும் தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிக்கு தண்ணீர் கொடுப்பது அரசனுடைய கடமை. அந்த கடமையை நிறைவேற்ற நதிகளை தேசியமயமாக்கி நவீன நீர்வழி சாலை மூலமாக நதிகளை இணைக்க வேண்டும். இதுதாம்மா எங்களுடைய கோரிக்கை. இதை பண்ணாதாம்மா விவசாயி வாழ முடியும்.
ஐயா, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிங்க ஐயா.
இல்லாட்டி இந்த கடன் தள்ளு.
நிறைவு பகுதியில இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வா என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி
அது அதான் ஒரு விவசாய திரு ஐயாக்கண்ணு அவர்களும் சொல்லும்போது சொன்னார், வ விவசாயிகளோட விளைபொருளுக்கு லாபகரமான விலை கிடைக்கும்போது அவர் உரிய காலத்தில் கடனை செலுத்தி விடுவார்கள். அப்போது அந்த கடன் வந்து நாலு லட்ச ரூபா டிராக்டருக்கான கடன் வந்து இருபத்தேழு லட்ச ரூபா வட்டியோடு வருதுன்னா அது அவரால் எப்படி கட்ட முடியும்? நாலு லட்சமே இல்லாமல் தானே விவசாயி கடனை வாங்குறாங்க. அது இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு வட்டியோடு சேர்த்து வந்தால் எப்படி செலுத்த முடியும்? அது காரணம் என்னென்னா, அத்தனை ஆண்டுகள் அவங்களால கடனை ஒரு தவணை கூட கட்ட முடியலன்னா வறட்சி. இன்னொரு பக்கம் அந்த அவங்க நினைச்ச கொள்முதல் விலை கிடைக்கல. இப்போ கரும்பை கொண்டு போய் சப்ளை பண்ணிவிட்டு கொள்முதல் வாழ வாங்க எடுக்க முடியல. அந்த மாதிரி ஒரு தக்காளியை கொண்டே கொடுத்தா மார்க்கெட்டில் என்ன விலை கிடைக்குதோ அதை தான் வாங்கிட்டு வர வேண்டியிருக்கு. அந்த இல்லாமல் லாபகரமான விலையை என்னைக்கு நிர்ணயிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறதோ அன்னைக்கு விவசாய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும். இப்போதைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு அவங்களுக்கு கை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா மாநில அரசாங்கமே வந்து முன் வந்து இன்னொரு ரெண்டாயிரம் கோடி விட்டு கொடுக்க தயாராக இருந்தால் விவசாய பிரச்சனை தீரும்னு சொல்லலாம்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.